ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் ஒரு அறிமுகம் பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்றில் ஏழாவது எட்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஏழாவது கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்கிறாங்க? பின்வரும் இயற்கணித கூற்றுகளை வாய்மொழி கூற்றுகளாக மாற்றுக. இது வந்து இயற்கணித கூற்றாக கொடுத்துக்கிறாங்க, நம்ம வாய்மொழி கூற்றாக மாற்றணும். அப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், எக்ஸ் வகுத்தல் மூணு. அப்போ எக்ஸை வந்து மூணால் வகுக்கிறோம். அப்போது எக்ஸை மூணால் வகுக்கன்னு எழுதணும் இது. அப்போ ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் எக்ஸ் ஐ மூணால் வகுக்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், பதினொன்று கூட்டல் பத்து எக்ஸ். இது வந்து எக்ஸ் வந்து பத்து மடங்கு, அதில் நம்ம பதினொன்று கூட்டணும். அதனால இந்த மாதிரி தான் எழுதணும். அப்போது எக்ஸின் பத்து மடங்குடன் எவ்வளோ கூட்டணும்? பதினொன்று. அப்போது பதினொன்னை அதிகரிக்க, இல்லைன்னா பதினொன்னை கூட்டுக. அதுக்கப்புறம் மூணாவது கொஷின், மூணாவது பாருங்கள், எழுபது எஸ்ன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போ இது பெருக்கல். அப்போது எழுபது மற்றும் எஸ்ஸின் பெருக்கல். அப்போது எழுபது மற்றும் எஸ்ஸின் பெருக்கல். புரிஞ்சுதுங்களா? ஏழாவதுக்கு அவ்வளோதான் ஆன்சர். அதுக்கப்புறம் எட்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்கிறாங்க? ஆசிரியர் இரண்டு மாணவர்களிடம் ஒரு எண்ணை விட எட்டு அதிகம் என்ற வாய்மொழி கூற்றை இயற்கணித கூற்றாக எழுதுமாறு கூறினார். ஒரு ஆசிரியர் வந்து இந்த கூற்றை வந்து வாய்மொழியாக சொல்கிறாங்க, அது இயற்கணித கூற்றாக நீங்கள் எழுதுங்கன்னு சொல்கிறாங்க. அப்ப பாருங்கள், வெற்றி என்பவர் ஸ்டூடெண்ட் வந்து வெற்றி என்ற மாணவன் எட்டு கூட்டல் எக்ஸ் எனவும் மாறன் எட்டு பெருக்கல் எக்ஸ் எனவும் எழுதினா யாருடைய விடை சரியானதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஒரு எண்ணை விட எட்டு அதிகம், ஒரு எண்ணு வந்து நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். அப்போ பாருங்கள், என்ன எழுதலாம்? ஓர் எண் எக்ஸ் என்க. அப்போது இந்த கூற்று தானே. அப்போது ஓர் எண்ணை விட எட்டு அதிகம் எனில், அப்போது ஒரு எண்ணா என்னது? எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோமா? அப்போது எக்ஸ் கூட்டல் அதிகம்னா கூட்டல் வரும். அப்போது எக்ஸ் கூட்டல் எட்டு அல்லது எட்டு கூட்டல் எக்ஸ் எனவும் என்பது வாய்மொழி கூற்றாகும்.
பாருங்கள், யார் சொன்னது சரி? வெற்றி சொன்னது தான் கரெக்டு, மாறன் சொன்னது தவறு. அப்போது தேர்ஃபோர் வெற்றி வெற்றியின் விடை சரியானது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் எட்டாவதுக்கு ஆன்சர்.